உலகெங்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்ய வரலாறு இருக்கிறது. புத்தாண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எனினும் அப்போது ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் ரோமானிய காலண்டரில் பத்து மாதங்கள் மட்டுமே இருந்தன. மார்ஷியஸ் நினைவாக பெயர் சூட்டப்பட்ட மார்ச் மாதம்தான் முதல் மாதமாக இருந்தது. அதனால் மார்ச்சில்தான் புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரோமானிய மன்னரான போம்பிலியஸ் இரண்டு மாதங்களை சேர்த்து மொத்தம் பன்னிரண்டு மாதங்களாக்கினார். ஜனஸ் என்னும் ரோமானிய கடவுளின் நினைவாக ஜனவரியஸ், பிப்ரவரியஸ் மாதங்கள் சேர்க்கப்பட்டன. அடுத்து புகழ்பெற்ற மன்னரான ஜூலியஸ் சீசர் ஜூலியன் காலண்டரை உருவாக்கினார். அதில்தான் ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அது உலகம் முழுவதும் பெரும்பாலானோர் பின்பற்றும் கிரிகோரியன் காலண்டரை ஒத்திருந்தது. கடவுள் ஜனஸை கௌரவிக்கும் விதமாக ரோமானியர்கள் அம்மாதத்தின் முதல் நாளை புத்தாண்டாக கொண்டாட ஆரம்பித்தனர். புத்தாடை உடுத்தி மகிழ்ந்தனர். பரிசுகளை பரிமாறிக் கொண்டனர். எனினும் இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதியை புத்தாண்டாக கொண்டாட வேண்டுமென இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் எதிர்ப்பு குரல்கள் எழுந்தன. அந்நாட்டு மக்கள் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதியை கொண்டாடத் தொடங்கினர். இப்படி குழப்பம் நீடித்த நிலையில் கடைசியாக கிபி ஆயிரத்தி ஐநூறுகளில் போப் கிரிகோரி என்பவர் லீப் ஆண்டை உருவாக்கி புதிய காலண்டரை உருவாக்கினார். இதைத் தொடர்ந்து கிரிகோரியன் காலண்டர் நடைமுறைக்கு வந்தது. இதைத்தான் இன்று நாம் பின்பற்றி புத்தாண்டை கொண்டாடி வருகிறோம். நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.